ஹாய் நண்பர்களே, நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா, எங்கள் ஊரில் theemithi thiruvizha வந்து நடைபெற போகுது. அதுக்காக கோவிலில் பார்த்தீங்கன்னா நிறைய டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கோவில் பற்றி எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். எதுக்காக இந்த நெருப்பு திருவிழா நடத்துகிறாங்க, என்ன காரணம், அந்த நெருப்பு திருவிழாவில் கலந்து கொண்டா என்ன மாதிரி பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும், எல்லாமே நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். எங்கள் ஊரில் வந்து இந்த நெருப்பு திருவிழா கொண்டாடுறதுக்கு முன்னாடி பாரதம் வாசிப்பாங்க. எங்கள் ஊரில் தொடர்ந்து 18 நாள் வந்து பாரதம் வாசிச்சாங்க. அது முடிஞ்ச அப்புறம் தான் இந்த நெருப்பு திருவிழா வந்து கொண்டாடுவாங்க. இந்த பாரதம் வந்து ஏன் வாசிக்கிறாங்க, அதனால என்ன பயன், எல்லாமே நம்ம தனியாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து இந்த கோவிலில் என்ன சுவாமி இருக்கு, நெருப்பு திருவிழா வந்து ஏன் கொண்டாடுறாங்க, இந்த தீமிதி திருவிழாவில் கலந்து கொண்டால் நமக்கு வந்து என்ன பயன் கிடைக்கும், எல்லாமே பார்க்கலாம். இந்த சிலையை பாருங்க, எவ்வளோ பெரிய சிலையை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லி பார்த்தீங்கன்னா களி மண்ணால் போட்டு இது ரெடி பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து இது ரெடி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் டைம் எடுத்துக்கிச்சு. இந்த சிலை மேலே தான் ஃபுல்லாக டெக்கரேஷன் பண்ணி இது மேலே தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பூஜை நடக்கும். ஸோ அதுக்கப்புறம் சைடில் பார்த்தீங்கன்னா theemithi thiruvizha வந்து நடத்துவாங்க. பொதுவாக கோவிலில் theemithi thiruvizha வந்து ஏன் நடத்துகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா ஏற்படக்கூடிய எல்லா வியாதிகளையும் குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து எதுக்கு இருக்குன்னா, நம்ம கால் பாதத்துல தான் இருக்குன்னு சொல்றாங்க. நம்முடைய கால் பாதம், வெறும் கால் பாதம் பார்த்தீங்கன்னா பூமியில படுறப்போ நமக்குள்ள இருக்க ஏகப்பட்ட நோய்களுக்கு வந்து குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் அந்த வெறும் கால் பாதத்துக்கு இருக்குன்னு சொல்றாங்க. உங்களுடைய வெறும் காலுடன் கோவிலுக்கு போவதற்கு இதுதான் காரணமும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் உங்க தெருக்கள் இருக்கக்கூடிய அந்த சின்ன சிறு கற்களாகட்டும், மண்களாகட்டும், இவையெல்லாம் வந்து உங்க பாதங்கள்ல உள்ள நாடி நரம்புங்களை குத்துறதுனால இயற்கையாகவே பல வியாதிகள் வராமல் தடுக்கும் சொல்றாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய வியாதிகளும் சரியாகிவிடும் சொல்றாங்க. அதுவும் தீ மிதிப்பதனால ஏற்படக்கூடிய சூடு பார்த்தீங்கன்னா உச்சம் தலைக்கு ஏறும் என்றதுனால இதயம் வந்து ஆரோக்கியமா அடையுது சொல்றாங்க. மனப்பயமே இருக்காதான். மனப்பயம் எதனா இருந்துச்சுன்னா தீ மிதிக்கிறதுனால சுத்தமா அழிஞ்சு போயிருமா. துணிச்சல் வந்து பிறக்கும் சொல்றாங்க. நரம்பு தளர்ச்சி போன்ற பல நோய்கள் குணமடையும் சொல்றாங்க. இந்த தீ மிதிக்கிறதுனால உங்க உடம்புக்கு இருக்கக்கூடிய நிறைய வியாதிகள் வந்து குணப்படுத்தும், உங்களை வந்து சுத்தப்படுத்தும், மனப்பயம் வந்து போக்கும், துணிச்சல் பிறக்கும், நரம்பு தளர்ச்சி போக்கும், இதான் பல நோய்கள் வந்து குணமடையும் சொல்றாங்க. இதனாலதான் கோவில்கள்ல theemithi thiruvizha நடைபெறதா ஒரு சில புராணங்கள்ல போட்டிருக்கு. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா தர்மராஜா கோவிலுங்க. ஸோ மூலவர் பார்த்தீங்கன்னா ராமர் தான் இருக்காரு. ராமர் அவதாரத்துல பெருமாள் இருக்காரு. ஸோ இந்த கோவிலில் வந்து நிறைய சன்னதிகளும் இருக்கு. ஆஞ்சநேயர் இருக்காங்க, சிவன் இருக்காங்க, விநாயகர் இருக்காங்க, முருகர் இருக்காங்க, ஐயப்பர் இருக்காங்க, நவகிரகம் இருக்கு, நாகசலை இருக்கு. இது மாதிரி நிறைய சன்னதிகள் கொண்ட கோவில் வந்து இந்த கோவிலா இருக்கு. இந்த கோவிலுடைய பெயர் பார்த்தீங்கன்னா பாஞ்சாலி அம்மன் சமேத dharmaraja kovil சொல்லுவாங்க. இந்த கோவில்ல இந்த மகாபாரத அக்னி வசந்த விழா பார்த்தீங்கன்னா மார்ச் 24 ஸ்டார்ட் பண்ணாங்க. மே 5ஆம் தேதி முடிஞ்சிருக்கு. இந்த கோவில்ல சாமி தரிசனம் பண்ணிட்டு எல்லா சாமியும் பிரார்த்தனை பண்ணிட்டு வெளியே வந்தோம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்.
எல்லா உயிரினங்களும் நல்லா இருக்கணும், நாடு செழிப்பாக இருக்கணும், நல்லபடியாக வேண்டிகிட்டே வெளியே வந்தோம். இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரசாதமாக தீர்த்தமும் கொடுக்குறாங்க, அப்புறம் விபூதியும் கொடுக்குறாங்க. நிறைய பேர் கேட்கலாம், எதுக்கு வந்து பெருமாள் கோவிலில் வந்து தீர்த்தம் கொடுக்குறாங்க, சிவாலயங்களை விபூதி கொடுக்குறாங்க கேட்கலாம். ஸோ இதுக்கான காரணம் இருக்குது. இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா ரெண்டுமே கொடுக்குறாங்க, விபூதியும் கொடுக்குறாங்க, தீர்த்தமும் கொடுக்குறாங்க. பெருமாள் கோவிலில் தீர்த்தம் கொடுக்கறதுக்கான காரணம்னு கேட்டிங்கன்னா, நம்ம வாழ்க்கையோடைய உயிர் தன்மைகளை காட்டுவது பார்த்தீங்கன்னா வைணவம் சொல்லுவாங்க. நீர் இல்லைன்னா இந்த உலகமே இல்லை என்பதை காட்டுவதற்கு இதை குறிக்கும்னு சொல்றாங்க. நீரின்றி அமையாத உலகு, நீர் ஆதாரமா உள்ள தீர்த்தம் தான் பார்த்தீங்கன்னா பிரசாதமா கொடுக்குறாங்க. இதே போல நம்ம வாழ்க்கையுடைய எல்லையை தொட்டு காட்டுறது எதுன்னு கேட்டிங்கன்னா சைவங்க. எவ்வளவு சம்பாதித்தாலும் எவ்வளோ பெரிய நீங்க ஆளா இருந்தாலும் சரி, கடைசியா ஒண்ணுமே இல்லைங்க, பஸ்மமாயி சாம்பல் தான் நமக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் எந்த அந்தஸ்தில் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, கடைசியாக சாம்பல். இதை உணர்த்த தான் பார்த்தீங்கன்னா சிவாலயத்தில் விபூதியை வந்து பிரசாதமாக கொடுக்குறாங்க. இதுக்காக தான் பெருமாள் கோவிலில் தீர்த்தமும் சிவாலயங்களில் விபூதியும் தருவதா புராணங்களை போட்டிருக்கு. சாமி தரிசனம்லாம் பண்ணியாச்சு. இப்போ வெளியே வந்தால் என் குழந்தை பார்த்தீங்கன்னா எக்ஸிபிஷனுக்கு போய் ஆகணும்னு சொல்லுது. ஸோ எக்ஸிபிஷன் பார்த்தீங்கன்னா சின்னதாக வந்து 2-3 எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க. ஒன்று வந்து ரங்கராட்டம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த குதிரை வண்டின்னு சொல்லுவாங்க, அது பேர் சரியாக தெரியல. இன்னொன்று வந்து கார் வந்து சுற்றி விடுவாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த எக்ஸிபிஷன் இருக்குது. ஜஸ்ட் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அதிகமாக எல்லா ஊர்லேயும் போடுவாங்க. அதுக்கப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி வளர வளர நிறைய எக்ஸிபிஷன் வந்துருச்சு. ஸோ நிறைய அட்வான்ஸ்டாலாம் வந்துருச்சு. ஸோ இன்னமும் கிராம பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த 2 எக்ஸிபிஷன் தான் காமனாக போடுவாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த குதிரை சவாரி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த காரு. இந்த 2 சவாரி தான் போடுவாங்களே. இந்த 2 சவாரிலையும் பார்த்தீங்கன்னா என் குழந்தை வந்து ஆசைப்பட கேட்டதுனால என்ஜாய் பண்ணோம். ஸோ சாமி தரிசனம் பண்ணிட்டு திருப்தியாக வெளியே வந்தோம். பாரதம் படிச்சுட்டு இந்த நெருப்பு திருவிழா முக்கியமாக எதுக்காக கொண்டாடுறாங்கன்னா, நாடு செழிப்பாக இருக்கணும், மக்களுக்கு வந்து நீர்வளம் கிடைக்கணுன்றதான் கொண்டாடுறாங்க. பாரதம் படிக்கிறப்போ மழை நீரே வராது, மழையே வராது சொல்லுவாங்க புராணத்தில். ஆனால் சொன்னபடி பார்த்தீங்கன்னா பாரதம் வாசிச்சப்போ மழையே வரலை. பாரதம் முடிச்சுட்டு நெருப்பு திருவிழா நாள் முடிச்ச அப்புறம் தான் மழை வரும்னு சொன்னாங்க. அவங்க சொன்னபடியே பார்த்தீங்கன்னா மழையும் வந்துச்சு. பாரத வாசி பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends.